தர்மபுரி என்ற ஊரில் பைரவர் என்ற செல்வந்தர் இருந்தார். அவருக்கு தான தர்மங்கள் செய்வது என்றால் பிடிக்கவே பிடிக்காது. சம்பாதிக்கின்ற பணத்தை தர்மங்கள் செய்து கொண்டிருந்தால் சேர்க்க சொத்து சேர்க்க முடியாது என்று அவர் எண்ணினார். வாழ்நாள் முழுவதும் பாடுபட்டு பெருஞ்செல்வம் திரட்டிவிட்டால் முதுமை காலத்தில் அவற்றில் ஒரு சிறு பகுதியை தர்ம காரியங்களுக்கு செலவிடலாம் என்று நினைத்தார். அவருக்கு நேர் எதிர் குணம் கொண்டவர் சின்னான். ஒரு கூலி வேலை செய்யும் தொழிலாளி. குறைந்த வருமானமுள்ளவர். ஆனாலும் வருமானத்தில் ஒரு சிறு பகுதியை அன்றாடம் ஏழை எளியவர்களுக்கு தர்மம் செய்து விடுவார். இதனால் அவர் தனது வாழ்நாள் முழுவதும் ஏழ்மை நிலையிலேயே இருந்தாலும் அதில் ஒரு மன நிறைவு அவருக்கு எப்பொழுதும் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருந்தது. ஆரம்ப காலத்தில் பைரவரும் சின்னானும் சிநேதி சிநேகிதர்களாக இருந்தவர்கள்தான். காலப்போக்கில் அவர்கள் குணநலம், செயல், சந்தர்ப்ப சூழ்நிலைகள் எல்லாம் மாறிவிட அவர்களும் தர்ம் தமக்கு பிடித்த பாதையில் சென்று விட்டனர். பைரவருக்கு பூர்வீக செல்வமும் இருந்தது. அதோடு அவரும் உழைத்து சொத்து சேர்த்து செல்வந்தராகி விட்டார். சின்னானுக்கு பூர்வீக சொத்து என்ற எதுவுமே கிடையாது. ஆகவே அவர் ஏதேனும் கூலி வேலை செய்து தான் பிழைக்க வேண்டி வந்தது. இதனால் அவர் என்றும் ஏழ்மை நிலையிலேயே இருந்தார். வாழ்க்கை சூழ்நிலையில் இருவரும் வெவ்வேறு பாதையில் பிரிந்து விட்டாலும் அடிக்கடி அவர்கள் சந்தித்துக் கொள்ளவும் தவறவில்லை. அப்படி சந்திக்கும் பொழுதெல்லாம் சின்னான், தர்மம் செய், வேண்டாமென்று சொல்லவில்லை. உனக்கு கிடைப்பதோ உன் குடும்பத்திற்கே பற்றாத கூலி. அதிலும் ஒரு சிறு பகுதியை தர்மம் செய்து விடுகிறாய். நீ இப்படியே செய்து கொண்டிருந்தால் உனது பிற்கால தேவைக்கு என்ன செய்வாய்? முடிந்த அளவு பணத்தை சேமித்து வைத்து பின்னாளில் தர்மம் செய்யலாம் அல்லவா? என்று அறிவுரை சொல்லுவார் பைரவர். பைரவரே, பணத்தை நான் சேர்த்து வைக்கவில்லை. பணம் சேர்த்து வைப்பது நமது வாழ்க்கையில் பெரிய சுமை. இந்த சுமையை சுமக்க நான் தயாராயில்லை. நாம் செத்தால் நாம் பாடுபட்டு சேர்த்திருக்கும் சேர்த்திருக்கும் பணமாக இருந்தாலும் கூட அது நம்முடன் வராது. தவிர நாம் சம்பாதிக்கின்ற பணமானது முழுக்க முழுக்க நமக்கே சொந்தமன் சொந்தமன்று. அதில் ஒரு சிறு பகுதியை தர்மமும் செய்ய வேண்டும் என்பது இறைவனின் நியதி. நான் இதைத்தான் செய்து கொண்டு கூழோ கஞ்சியோ குடித்துவிட்டு கடமையை செய்துவிட்ட திருப்தியில் சந்தோஷமாக இருக்கிறேன். இதிலிருந்து என்னால் ஒருபோதும் விடுபடவே முடியாது என்று சொல்லுவார் சின்னான். காலங்கள் ஓடின. வாழ்நாள் முழுவதும் சொத்துக்களை சேர்த்து கொண்டே இருந்தார் பைரவர். ஆனால் தர்மம் செய்ய வேண்டும் என்ற விஷயத்தை மட்டும் இன்னும் சிறிது காலம் போகட்டும் என்று தள்ளி போட்டுக் கொண்டே வந்தார். ஒரு நாள் அவர் நோய்வாய்ப்பட்டு படுக்கையில் விழுந்தார். என்ன நோய் என்று மருத்துவர்களுக்கே விளங்கவில்லை. ஆனாலும் என்னென்னவோ சிகிச்சைகள் செய்தனர். பைரவர் பணத்தை தண்ணீராக செலவு செய்தார். ஆனாலும் பலன் ஒன்றுமில்லை. அவரது நோய் மருத்துவத்துறைக்கே ஒரு சவாலாக இருந்தது.
பைரவர் இறுதியில் படுத்த படுக்கையாகி விட்டார். அவரால் எழுந்து நடமாடக்கூட முடியாத அளவிற்கு அவரது கை கால்கள் செயலற்றுப் போயின. அவர் கஷ்டப்பட்டு சேர்த்து வைத்த சொத்துக்களை பிள்ளைகளும் உற்றார் உறவினர்களும் இன்பமாக அனுபவிப்பதை கண்களால் மாத்திரம் தான் காண முடிந்தது. ஆனால் அவரால் அதை எடுத்து அனுபவிக்கவோ சாப்பிடவோ முடியவில்லை. கடவுளே, கடைசி காலத்தில் தர்மம் செய்து கொள்ளலாம் என்று இருந்தேனே, ஒரு ஏழைக்கு கூட உதவாமல் சேர்த்து வைத்த சொத்துக்களை இன்று ஆடம்பரமாக செலவு செய்கிறார்களே என்று சொல்லி மனம் கலங்கினார். ஒரு நாள் தர்மம் செய்ய முடியவில்லையே என்று பெரும் மனக்குறையுடனேயே அவர் இறந்தார். சின்னான் அந்த வயதிலும் நல்ல திடகாத்திரமாக இருந்தார். நோய் நொடி எதுவும் அவரை நெருங்கவில்லை. கடவுள் இட்ட கடமையை அவ்வப்போது செய்து விட்டோம் என்ற நிம்மதியுடன் சந்தோஷமும் அவர் மனதை நிறைத்திருந்தது. இறுதியில் ஒரு நாள் எவ்வித நோயும் பாதிப்பும் இல்லாமல், மனக்குறை இல்லாமல், எவ்வித துன்பமும் இல்லாமல் இயற்கையான மரணம் எய்தினார் சின்னான்.